எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? One two three. யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
கத்துக்கிட்டீங்களா?
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா. பைத்தியமாயவ ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
வரட்டுமா என் கருத்த மச்சான்?
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான். அத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு. ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? ரைட்லா ரைட்டு. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். இந்த மாதிரி சொல்லு.
ம் பண்ணி பண்டாரம்,
பூனை மணி, சார பாம்பு,
மாட்டு ரவி. ஐயோ,
ஹலோ, ஆம்புலன்ஸ் சர்வீஸா? இன்னும் அரை மணி நேரத்துல ஒரு தாடிக்காரன் விஷம் சாப்பிட்டு சூசைட் பண்ணிக்கிற போறான்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பாக்கல.
ஓ, யார் யா நீ?
என்ன கேட்ட?
யாருன்னு கேட்ட?
இந்த பார், எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? சூனா பானா. அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க. லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
போங்கடா போங்க.
ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கைய ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிசா கிடைக்கலன்னா திவ்யா. ஏன் கவலைப்படுற? ஆளக்கான கம்பு மட்டும் தான் இருக்கு. அட பாவிகளா, காலையில ஆறு மணிக்கு ஓட ஆரம்பிச்சது சாயங்காலம் ஆறு மணி ஆகி ஓட்ட நிக்கலையே.
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. இனிமேல் கொலையே பண்ண மாட்டேன். நீங்க ஆத்தாட்ட சத்தியம் பண்ணதை எப்படி ரகசியமா தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து உங்களுக்கு சத்தியத்தை எப்பயே கேன்சல் பண்ணி போடுடா. ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே. I am Steve from Canada. I don't know Tamil. Oh. Poison attacking, colour changing. Please quick treatment. எனக்குன்னே வருவீங்களாடா? அவன் வேற யாரும் இல்ல சந்திரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. ஏன்ட்ட சரசம் பண்றக்கே வாட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? வீர வளைஞ்ச மண்ணுல பிறந்த வீரனுக்கு பிறந்த வீரன். போங்கடா போங்கடா, போறப்ப ஏதாச்சும் பொருளை விட்டு போங்கடா, உசுர விட்டு போயிடாங்க. சொன்னதை சமத்தா கேட்டுக்கிட்டீங்கன்னா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன். ஓகே? எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. லா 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 லே லா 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 லே லா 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 லே லா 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 லா. அப்பாடா. காலையில் ஒன்பது பத்துக்கு வேலைக்கு வருவது, ஈட்டியை நீட்டி பிடித்தபடி சுவரோடு சுவராக பள்ளியை போல் ஒட்டி இருந்துவிட்டு மாலை ஐந்து மணி ஆனவுடன் வீட்டுக்கு ஓடி விடுவது. இடையில் ஒரு மணி நேரம் உணவு விடுமுறை வேறு.
Thank you.